Sathyabama Institute of Science and Technology, admissions open.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May 1, 2025. English, Hindi, Tamil and Telugu.
5 பெரிய பாறைகளுக்கு இடையில நம்ம இந்திய பெரும்பாறை. இந்த பெரும்பாறையினுடைய நகர்வில் வந்து இமாலயாவில் தான் அந்த எல்லை, அந்த பாறையினுடைய எல்லைகள் இருக்குது, ரிட்ஜஸ்ன்னு சொல்லுவோம். அந்த எல்லைகள் வந்து அந்த இடத்துல இடிக்கும்போது, இடிபாடு இடும்போது அதிகமான இடிபாடுகளுக்கு ஆளாகலாங்கிற 25 வந்து இந்த நிலநடுக்கங்களுடைய பகுதி உச்சக்கட்டத்தில் இருக்குது. அமெரிக்கன் சயின்டிஸ்ட் சொல்கிறத நினச்சி பார்த்தா பீதி நமக்கே, எல்லார் உயிருக்கும் ஆபத்து தான். ஹிமாலயன் பகுதி எல்லாம் மலைப்பகுதி. அந்த விஞ்ஞானி, அமெரிக்கன் விஞ்ஞானி சொன்ன மாதிரி ஒருவேளை நடந்து விட்டால் அது பெரும் ஆபத்து. அதனுடைய நினைத்து பார்க்க முடியாத தன்மை. எனக்கு கேட்டால் 8ன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அழிவு தான். 8லாம் எவ்வளோ பெரிய முன்னெச்சரிக்கைனாலும் ஒரு மனிதர் வேகம் வந்து 60 கிலோமீட்டருக்கு மேலே எப்படி தப்பிச்சு ஓடுவீங்க? நில அதிர்வு இருக்கும்போது வண்டியெலாம் நகராது இல்லை. அந்த இடம் சுற்றிலும் வந்து ஒரு 150 கிலோமீட்டருக்கு வந்து ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு அதிர்வு வரும். பக்கவாட்டில் டெல்லி 170 கிலோமீட்டர் தான் டெல்லி இருக்குது. அமெரிக்கன் விஞ்ஞானி சொல்கிறது வந்து முன்னெச்சரிக்கை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது டெல்லி தான்.
சவுத்தில் வந்து இந்த தமிழ்நாடுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுது?
ஒருவேளை தென் மாவட்டங்களுக்கும் அந்த மாதிரி ஃப்ரிக்ஷனில் அந்த உராய்வுகள் ஏற்பட்டால் அது கடலுக்குள்ளே தான் வரும். கடலுக்குள்ளே வந்து ஏற்பட்டால் அது சுனாமியாக மாறும். இங்கே ஒரு வேளை 1000 கிராம் இருக்கும். அந்த பெரிய மலையை நகர்ந்ததுன்னா அதில் ஒரு 500 கிராம் இருக்கும். 500 கிராம் காணாம போயிடும். 3 கோடி மக்களை நம்ம இந்தியாவில் 140 கோடியில் 3 கோடி மக்கள் அழியிறாங்கன்னா எவ்வளோ பெரிய உயிர் சேதம், பொருள் சேதம், பேராபத்துங்கிறத விட இப்போ என்னமோ ஒரு பேர் வைக்கணும், கொடுமையான ஆபத்து இதெல்லாம்.
சார், இந்தியாவில் நிலநடுக்கம் வர அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லி ரோஜர் பில்கம்னு ஒரு ரிசர்ச்சர் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷ் இந்த இமயமலையில் தான் வர அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, நமக்கு இந்தியாவை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து உலகத்தில் பெரிய பெரும்பாறைகள் 15 இருக்குது. அந்த பெரும்பாறைகள்ங்கிறது பூமிக்கு நிலத்துக்கு அடியில் வந்து 10,000 மீட்டருக்கு கீழே உள்ள பெரும் பாறைகள், அதனுடைய நகர்வுகள். அதுக்கு நமக்கு இந்தியா பகுதியில் உள்ள பேர் இந்திய பெரும்பாறை. இந்திய பெரும்பாறைக்கு கிழக்கால வந்து பர்மா பெரும்பாறை இருக்குது, வடக்க வந்து யுரேசியன் பெரும்பாறைன்னு இருக்குது, மேற்கால வந்து அரேபியன் சொமேலியா பெரும்பாறை 2 இருக்குது, தெற்க வந்து ஆஸ்திரேலியா இருக்குது. ஆக ஒரு 5 பெரிய பாறைகளுக்கு இடையில நம்ம இந்திய பெரும்பாறை. இந்த பெரும்பாறையினுடைய நகர்வில் வந்து வட மாவட்டங்களில், வட மாநிலங்களில் ஹிமாலயாவில் தான் அந்த எல்லை, அந்த பாறையினுடைய எல்லைகள் இருக்குது, ரிட்ஜஸ்ன்னு சொல்கிறது. அந்த எல்லைகள் வந்து அந்த இடத்துல இடிக்கும்போது, இடிபாடு இடும்போது அதிகமான இடிபாடுகளுக்கு ஆளாகலாங்கிற மாதிரி அவர்களுடைய பதிவு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 125 2025 இருக்குது பாருங்கள், 24 25 வந்து இந்த நிலநடுக்கங்களுடைய பகுதி உச்சக்கட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு மார்ச் 31ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 15, 16 ஆரம்பித்து ஏப்ரல் 31ஆம் தேதி வரலும் அந்த வருஷம் அந்த இதுலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நூற்றுக்கணக்கான நில அதிர்வுகள் அங்கங்கே இருந்தது. அதை போன தடவை பர்மாவில் பார்த்துருப்பீங்க. பர்மா மியான்மார் பக்கத்தில் சியாங்காங்கிற இடத்துல ஒரு பெரிய நில அதிர்வு 7.7க்கு. அதனோட தொடர்ச்சி 7.7 இருந்தாலும் பக்கத்தில் இந்த ஆண்ட ஒரு 200 கிலோமீட்டருக்கு இந்த ஆண்டு 200 கிலோமீட்டர் பக்கவாட்டிலையும் அதிர்வு இருக்கும். அது பெரும்பாறை, நம்முடைய இந்திய பெரும்பாறையினுடைய கிழக்கு பகுதி. அது கிழக்கு பகுதி வந்து பர்மாங்கிற மியான்மார் வழியாக தெற்கு ஆஸ்திரேலியன் பெரும்பாறையோடு போய் கடலில் தான் போய் சேருது. அதனால் நம்ம தென் மாநிலங்களுக்கு அந்த பாறைகளுடைய எல்லைகள் இல்லை. மோதும் போது பாறைகள் எல்லையில் தான் அதிக அதிர்வு இருக்கும். அப்புறம் அது வர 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 வந்து ஒரு 200 கிலோமீட்டருக்கு உள்பக்கம் குறைஞ்சிரும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாறைகள் ஒருவேளை நகர்தல் கூடுதலாக இருக்குது, ஃப்ரிக்ஷன் இடிக்கிறது இடிக்கலாம். ஹிமாலயாவில் உள்ள ஒரு அது என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா கணக்கிடுதல். இதே நகர்வுகள் உலகம் பூரா அந்த 15 பாறைகள் நகர்வுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த நகர்வுகளில் இந்த இடத்துல ஒரு பெரிய ஃப்ரிக்ஷன், அந்த நகர்வு கூடுதலாக இருக்கும் இந்த இடம். அது வந்து அந்த பகுதியில் வந்து 8 ரிக்டர் ஸ்கேலுங்கிறது, 8 ரிக்டர் ஸ்கேல்னால் அவங்களுக்கு அந்த இடம் டோட்டலாக அவுட்டுன்னு அர்த்தம். 7.5க்கு மேலேயே அந்த இடம் கம்ப்ளீட்டாக அவுட் ஆகும்னு அர்த்தம். அது வராமல் இருக்க நம்ம வேண்டிக்குவோம். ஆனால் ஒருவேளை நடந்தால் ஸ்ரீநகர் நமக்கு வந்து காபூல், நமக்கு வந்து அந்த வடக்கு எல்லையில் வந்து நம்ம அரேபியன் பகுதியிலேருந்து நம்ம காபூல் வழியாக இஸ்லாமாபாத் வழியாக அப்படியே காபூல் இஸ்லாமாபாத் வழியாக அப்படியே வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு வருது. ஜம்மு டவுனுக்கு ஃபுல்லாக ஒட்டி ஹிமாச்சல் பிரதேஷ் ஃபுல்லாக வந்து அப்படியே கீழே ஹரித்வார், இன்றைக்கி சொல்கிற ஹரித்வார் உத்தரகாண்ட் இருக்குல்ல, உத்தரகாந்தனுடைய கீழ்ப்பகுதிகள் அப்படியே கிழக்க வந்து அசாம், மிசோரம், அருணாச்சலம் பிரதேசம் வழியாக போய் பர்மா போயிடுது. ஆக என்னன்னு கேட்டிங்கன்னா இடர்பாடு இடி அதிகமாக இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற இடத்துல அசாம், மிசோரம் கீழ்ப்பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாநிலங்கள் போல் வந்து பாறைகள் வந்து அது வந்து ஆதி பாறைகள், அதாவது இக்னியஸ் ராக்குன்னு பேர். பூமி குழம்பாக இருந்த காலத்திலே உண்டாக்குன கரும்பாறைகள். இந்த ஹிமாலயா வந்து ஒரு காலம் வந்து பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்து அது வந்து கடலாக இருந்தது, அது நிலப்பகுதியாக மாறிடுச்சு. அதில் உள்ள பாறைகள்லாம் வந்து படிம பாறைன்னு பேர், செடிமெண்ட்ரி ராக்குமாங்க. இந்த செடிமெண்ட்ரி ராக் வந்து உங்களுக்கு ஒரு 5-6 ஹெக்டர்லேயே வந்து ஒரு ஒளியாக ஆகிடும். 7 ரெக்டர் ஸ்கேல்னால் உங்களுக்கு டோட்டலாக ஹில்ஸ் எல்லாம் ஹில்ஸ் எல்லாம் லேண்ட்ஸ்லைடு எல்லாம் நடந்துடும். அதே வந்து மலை பிரதேசம் தான் எல்லாம், ஹிமாலயன் பகுதி எல்லாம் மலைப்பகுதி. அப்போ இந்த பகுதியில் 7, 7, 8 ரெக்டர்னால் வந்து 8 ரெக்டர்லாம் வரும்னு ரோகர் சொன்ன மாதிரி அந்த விஞ்ஞானி, அமெரிக்கன் விஞ்ஞானி சொன்ன மாதிரி ஒருவேளை நடந்துவிட்டால் அது பெரும் ஆபத்து. அதனுடைய நினைத்து பார்க்க முடியாத தன்மை. ஏன்னு கேட்டால் 8ன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அழிவு தான், ஆல்மோஸ்ட் அழிவு தான். அதுக்கு மேலே அதுக்கு வழி மாற்று வார்த்தை இல்லை. 7.5 வரையிலும் வந்து ஏதோ கட்டிடங்கள் இடியும், பெரிய சேதம் இருக்கும், ஏதோ ஒரு 50% மக்களாவது காப்பாற்றி கொள்ளக்கூடிய அளவில் ஓடியலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ப்ரீவார்னிங் சிஸ்டம் அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்குது. 8லாம் எவ்வளோ பெரிய முன்னெச்சரிக்கைனாலும் ஒரு மனிதர் வேகம் வந்து 60 கிலோமீட்டருக்கு மேலே எப்படி தப்பிச்சு ஓடுவீங்க? நில அதிர்வு இருக்கும்போது வண்டியெலாம் நகராது இல்லை. அந்த இடம் சுற்றிலும் வந்து ஒரு 150 கிலோமீட்டருக்கு வந்து ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு அதிர்வு வரும். அங்கே 8.8னா 8னா பக்கவாட்டில் டெல்லி 170 கிலோமீட்டர் தான் டெல்லி இருக்குது. அது பெரிய ஆபத்து. அவர் சொல்கிற ரோகர் சொல்கிற அமெரிக்கன் விஞ்ஞானி சொல்கிறது வந்து இப்போ ரொம்ப நம்ம முன்னெச்சரிக்கை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது.
டெல்லி தான். தலைநகரான டெல்லிக்கும் அந்த மைய இடிப்பு பாறை இருக்குல்ல, அதுக்கும் கரெக்டாக 170 கிலோமீட்டர் தான். கிழக்க போகிறீங்கன்னா ஒரு 100 200 210 கிலோமீட்டர் ஆங்கிளில் பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு 200 கிலோமீட்டர் வரும். மைய போய் நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா 170 கிலோமீட்டர் தான் அந்த பாறைக்கும் டெல்லிக்கும். ஆக பேராபத்துகள் வந்தால் டெல்லிக்கே ஒரு பிரச்சனை இருக்கும், கட்டண இடிமான கிடையாது. அதனால் முன்னெச்சரிக்கை, மக்கள் எச்சரிக்கை, பேரிடர் மேலாண்மை யுக்தியெல்லாம் தயார் நிலையில் தான் வச்சுக்கணும். அவர் எச்சரிக்கை சொல்கிறாருன்னா அதை இந்த வருஷம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2024 to 25 இந்த 364 இருக்குல்ல, இதில் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 48,800 அதிர்வுகள் உலகம் பூரா நடந்திருக்கு. 48,800 இது இந்த ஓராண்டில் 360 நாள் நடந்திருக்கு.
இந்த ஒரு வருஷத்துல.
அப்போ ஒரு சராசரியாக ஒரு அதிர்வு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 130 அதிர்வுகள் நடந்த மாதிரி இருக்குது உலகம் பூரா. இப்போ 130. அதனால தான் விஞ்ஞானிகள் பயப்படுறாங்க. இந்த வருடமே வந்து உங்களுக்கு பெரிய நிலநடுக்க ஆண்டாக இருக்கே, கிட்டத்தட்ட இன்ன வரலும் வரலாறுகளில் ஒரு 48,000 இடத்துல வந்து உங்களுக்கு நில அதிர்வுகளை பதிவு செய்த மாதிரி இன்ன வரலும் இல்லை. அதனால் நில அதிர்வுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மேற்கொள்ளணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். இது நமக்கு ஹிமாலயன் உள்ள பாதிப்புக்கு வந்து தென் மாவட்டங்கள் அவ்வளோ பாதிப்பு இருக்காது. ஒருவேளை தென் மாவட்டங்களுக்கும் அந்த மாதிரி ஃப்ரிக்ஷனில் அந்த உராய்வுகள் ஏற்பட்டால் அது கடலுக்குள்ளே தான் வரும். கடலுக்குள்ளே வந்து ஏற்பட்டால் அது சுனாமியாக மாறும். எப்படி இருந்தாலும் எர்த்குவேக் அப்படி நில அதிர்வுங்கிறது, நில நடுக்கம்ங்கிறது இனி உங்களுக்கு என்னன்னு தெரியல. நிலநடுக்கங்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இன்க்ரீசிங் ட்ரெண்டுன்னு பேர், கூடுதலாக போயிட்டே இருக்குது. அதான் இப்போ சென்ற ஆண்டு ஆபத்தான இடம் 24, 25.
இப்போ அவர் சொல்றாரு இல்லையா சார், இப்போ இமயமலையில தான் அது குறிப்பா வர அதிக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு இல்லையா சார்? இவன் ஒரு ஒரு 100 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மாதிரி அழிவு, பேரழிவு வந்து ஏற்பட சாத்தியம் அதிகமா இருக்கு.
இல்லைங்க, அது பக்கத்தில் உள்ள யுரேசியாங்கிற ராக் பெரிய பெரிய பாறை, நம்மளை அடிக்கிற பாறை இருக்கு இல்லைங்களா. நமக்கு வந்து எப்பயுமே நம்ம எல்லா ஆயுதத்தோடு இருந்தாலும் எதிரி பலம் கூட இருக்குங்கிறாங்களே, அது மாதிரி வந்து நம்ம இந்தியன் பிளாட்டை விட அந்த பிளேட்டை விட யுரேசியன் பிளாட்னு வடக்க இருக்கிற பிளேட் இருக்குது பாருங்கள், அது பெரிய பாறை. பெரும் பாறையினுடைய இடிவுனா இந்த சின்ன பாறை தானே. அப்போ இது ரொம்ப பாதிப்புள்ளாகும். அந்த சின்ன பாறையை இடிவுக்கு உங்களுக்கு எல்லையில் இருக்குல்ல, இந்த எல்லையில் உள்ளது வந்து படிமை பாறை, செடிமெண்ட்ரி ராக். கொஞ்சம் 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 கொஞ்சமாக இருக்கும். அது தட்டி விட்டிங்கன்னா அப்படியே பொடி பொடி ஆகிடும். நம்ம மாதிரி வந்து இயற்கை பாறை இல்லை, இக்னீசியஸ் ராக்குமாங்க. அது வந்து பூமி ஆதி காலத்தில் உண்டான இயற்கை பாறை இல்லை. பின்னாளில் மலையாக வந்து அந்த கால்சியம் சத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடலாக இருந்து உள்ளே வந்து மலையாக டெபாசிட் ஆனதுனால அந்த மாதிரி ஒரு மலையாக இருக்கும். அது படிமை பாறை. அது அழிவில் வந்து எட்டுன்னா அவங்களுக்கு அப்படி அப்படியே அப்படியே மலை மலையாக தகர்ந்துடும். சின்ன சின்ன இடமா தகராது, அப்படி பெரிய பெரிய மலைகளை தகர்ந்துடும். அந்த மாதிரி ஆபத்து வரக்கூடாதுன்னு வேண்டிக்கும்.
இப்போ இமயமலையில பாதிப்பு ஏற்பட்டா, இப்போ இமயமலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிலநடுக்கம் ஏற்பட்டா அதிகமாக வந்து நார்த் 58% நார்த்தில் இருக்க ஸ்டேட்லாம் பாதிக்கப்படும். குறிப்பாக மும்பை, கொல்கட்டா, உத்தரகாண்ட் இந்த மாதிரி பீகார் இந்த மாதிரி மாநிலங்கள்ல அதிக பாதிப்பு ஏற்படுமா சார்?
இல்லைங்க, அந்த இடத்துல உத்தரகாண்ட் இருக்குது. உத்தரகாண்டு, ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், இந்த 3 மாநிலங்களும் அப்படியே அந்த பாறையினுடைய நேர்கோட்டில் இருக்குது. அது பக்கத்தில் பக்கவாட்டில் உள்ளது வந்து ஹரியானா, ராஜஸ்தான், இந்தாண்ட உத்தரகாண்ட் பக்கத்தில் கீழ்ப்பக்கமாக வந்து உங்களுக்கு பீகார், இதெல்லாம் கீழ் பக்கவாட்டுகள் இருக்குது. அதனுடைய அதிர்வுகள் வந்து 8ன்னா இங்கே வந்து ஒரு 6க்கு வந்துச்சுனாவே இவங்களுக்கும் ஆபத்து தானே. 6 வந்தால் உடைமைகளுக்கு தானே ஆபத்து.
எந்தெந்த ஸ்டேட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது சார் சவுத்தில்?
அதான் அது ஒட்டினாப்புலன்னா வட மாநிலங்களில் ஹிமாச்சல் பிரதேசுக்கு நேர் தெற்கு வந்து டெல்லி தான், டெல்லி ஹரியானா தான். அந்தாண்ட பாகிஸ்தான் பார்டர், காபூல்லேருந்து பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் பார்டர்னால் அவங்களுக்கு ராஜஸ்தான் பகுதிகள், பாலைவன பகுதிகள் மற்றும் அந்த பகுதிகள், கொஞ்சம் தெற்கு கட்சி பகுதிகள் வரும், இந்த குஜராத்தில் ஒரு பாதி. இந்தாண்ட வந்து கிழக்கு பகுதிகளில் வந்து உத்தரகாண்ட்லேருந்து, உத்தரகாண்ட்னா ஹரித்வார், இன்றைக்குள்ள ஹரித்வார், அந்த பத்ரிநாத், கேதார்நாத், பக்தி ஸ்தலங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்தலங்களெல்லாம் ஒட்டினாப்புல தான் அந்த மேக்னிடியூடில் அந்த லைன் போகுது. அதனால் ஹிமாலயன் பகுதியில் உள்ள எல்லா இடங்களும் 8ன்னு ஒன்று நடந்தனா அது எந்த இடத்தில் தாக்குதோ அதிலிருந்து ஒரு 300 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்குள் வந்து பெரும் பாதிப்பு வரும்.
சவுத்தில் வந்து இந்த தமிழ்நாடுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னென்னா தென்னாடு வந்து ரொம்ப சேஃபான இடம். நிலநடுக்கத்துக்கு சேஃபான இடம்னா அதிர்வுகளை நம்ம உணரலாம ஒழிய அதிர்வுகளை நேரடி தாக்குதல் இருக்காது. நம்மளுடைய நேரடி தாக்குதல்லாம் வந்து நமக்கு கிழக்க வங்கக்கடலில், தெற்க வந்து இலங்கைக்கும் தெற்கால உள்ள பகுதி, கிழக்க மேற்க அரபிக்கடல், இதில் தான் வந்து நமக்கு இடிமானம் இருக்குது. அந்த பாறையினுடைய இடிமானத்தில் அது வந்து கடலுக்குள்ளே வந்து இடிமானம் இடித்தா அதனுடைய தாக்கம் வந்து கடலுக்கு தெரியாது. அது வந்து கரையை தட்டும் பொழுது சுனாமின்னு பேர். சுனாமி தாக்குதலுக்கு தென்னாடுகளுக்கு ஒரு இருக்குது.
அதே மாதிரி அந்த நிலநடுக்கம் தடுப்பு கட்டிடம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து யாருமே வந்து கட்ட மாட்டுறாங்க. அந்த மாதிரி பில்டிங்ஸை வந்து நம்ம கொண்டு வர மாட்டோம், யாரும் அதை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, எர்த்குவாக் ப்ரூஃப் பில்டிங்ஸை ஜப்பான்லாம் ஃபுல்லாக ஸ்டீல் ஸ்ட்ரக்சரு. உங்களுக்கு அதில் வந்து ஒரு அஸ்திவாரம், சிமெண்ட் ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் இருக்குல்ல. கம்ப்ளீட் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்னால் விழுந்தால் ஒரேடியாக விழுந்துடும், இடையில உடஞ்சி மக்கள் சேதாரத்துக்கு வராது.
இந்தியாவில் அந்த மாதிரி பண்ண மாட்டுறாங்கன்ற மாதிரி சொல்றாரு.
இல்லைங்க, அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஹிமாலயாவில் வந்து மக்கள் அந்த மலை படிமப்பாறை, அதுக்கு ஃபவுண்டேஷன் நீங்கள் போட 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 கீழே ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து ஹிமாலயன் பகுதியில் வந்து பெரிய ஃபவுண்டேஷன் ஸ்ட்ரக்சர்லாம் போட முடியாது. அது அப்படி செய்யணும்னாலும் எக்ஸ்பென்சிவ். உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நான் வந்து ஒரு 20 லட்ச ரூபாயில் வீடு கட்டிடுவேன். என்னுடைய ஹிமாலயாவில் மலைப்பகுதி மக்களுக்கு வந்து ஒரு 15-20 லட்ச ரூபாயில் வீடு கட்டலாம். இந்த ஆன்டி எர்த்குவாக் சிஸ்டம் வந்து அவங்களுக்கு ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்லாம் போட்டோம்னா அது வந்து உங்களுக்கு 2-3 கோடி ஆகும். நான் 20 லட்சத்தில் வீடு கட்டுவேன்னா 3 கோடிக்கு நான் வீடு கட்டுவேன்.
பொருளாதாரங்கள் மக்களின் பொருளாதாரம். அதனால் மக்கள் பொருளாதாரத்தெலாம் கணக்கு போட போனோம்னா இந்தியாவினுடைய ஜனத்தொகைக்கு அது சாத்தியம் இல்லை. ஜப்பான் மாதிரி வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னா எக்ஸ்பென்சிவ், அவ்வளோதான். நீங்கள் செய்ய முடியாத இல்லை, காரியமே இல்லை. நம்மக்கிட்ட உள்ள விஞ்ஞானிகள் எல்லா தளவாடங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் பொருளாதாரம் ஒன்று இருக்குல்ல, பொருளாதாரத்தை சிக்கடியில் நம்ம அந்த பெரிய
இந்த மாதிரி பேரிடர் காலங்கள்ல அது நமக்கு பாதுகாப்பா இருக்கும் இல்லையா சார்?
நல்ல பாதுகாப்புங்க. ஆன்டி எர்த்குவாக் பில்டிங்ஸ்னால் உங்களுக்கு வந்து அது ஒன்றும் இல்லைங்க, வெறும் அப்படியே ஸ்ட்ரக்சர், அப்படியே ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் தான். அடிப்படையில் கீழே உங்களுக்கு அஸ்திவாரத்துலேருந்து மேலே உச்சி வரலும் கோர் ஏரியாலாம் ஸ்டீலால் தான் பிடிச்சிருக்கும். அப்போ அந்த பில்டிங்கை நகர்ந்தாலும் இடிஞ்சாலும் இடையில இடியாது, அப்படியே சாயும், இப்படியே இருக்கும். அது வந்து அந்த மாதிரி ஒரு யுக்தியை உள்ளனால தான் ஜப்பான்லலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே எர்த்குவாக்கு வல்கான ஏரியா. அதனால் அவங்களாம் வந்து இந்தோனேசியா அந்த பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் ஆன்டி எர்த்குவாக் சிஸ்டம் இருக்குது. இந்தோனேசியாவிலையும் பொருளாதாரம் இல்லாதனால மக்கள் அவங்களும் ரொம்ப தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பர்மா அதை விட மோசம். நம்மளை விட பர்மா வந்து, பர்மாங்கிற மியான்மார் வந்து ஏழ்மை நிலையில உச்சியில் இருக்குது. போன தடவை வந்து சியாஹாங்கிற இடத்துல நடந்த இதெல்லாம் ஒரு வெளியில் வருது 4500 பேர் செத்துட்டாங்கிறாங்க. கண்டிப்பாக மேலே இருக்கும், சுற்று வட்டாரங்கள் மற்றதெல்லாம் இருக்கும். அது உள்நாட்டு விஷயம். அதனால் கண்டிப்பாக அதிகமான உயிர் சேதம் இருந்திருக்கும் பர்மாவில். அது ஒரு வருந்தக்கூடிய விஷயம்தான்.
அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. மியான்மர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர் இறந்து போயிருக்காங்க.
7.7 தான், 4500ங்கிறாங்க. அதை விட கூட தான் இருக்கணும்.
அப்போ இந்தியாலேயே இந்த அளவு முன்னெச்சரிக்கையா இருக்கணும்.
ஏன்னா இல்லைங்க, இந்தியாவில் வந்து இல்லைங்க, பர்மாவாவது வந்து இண்டோ பர்மா, மலேயா, இண்டோ பர்மா ஏரியாவில் பர்மாங்கிறது அந்த மிசோரம் பகுதி எல்லாமே வந்து இயற்கை பாறைகள்.
மெயினா பில்டிங்ஸ்ல தான்.
அந்த காலத்திலேயே ஒரிஜினலாக பூமி உண்டான பாறைகள். இந்த ஹிமாலயாங்கிறது வந்து படிமை பாறை. திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், படிமை பாறைன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு தட்டு தட்டாக வந்திருக்கும், ஈஸியாக நழுவிடும். ஒரு சின்ன ஒரு அதிர்வு வந்தாலும் அது ஈஸியாக நழுவக்கூடிய குன்றுகள். அதனால் அந்த மலை, அது ஃபுல்லாக மலை பிரதேசம் தான். இங்கே போகிற மாதிரி இருக்கும், அந்த மலை போகிற வரைக்கும் மைல் கணக்காக டிபெட்டியன் பிளாட் வரலும் உங்களுக்கு வந்து மைல் கணக்கு, மைல் மைல் அப்படி கிலோமீட்டர் கிலோமீட்டர் கணக்காக வந்து உங்களுக்கு எல்லாம் இப்போ குன்றுகளாக தான், மலை மலை மலையாக தான் போகும். ஒரு மலைங்கிறது ஒரு செகண்டில் அப்படியே ஒன்றாயிடும். அந்த மாதிரி நேரத்துலனா அங்கே ஒரு வேளை 1000 கிராம் இருக்கும். அந்த பெரிய மலையில் பெரிய மலை நகர்ந்ததுன்னா அதில் ஒரு 500 கிராம் இருக்கும். 500 கிராம் காணாம போயிடும். அதுதான் அங்கே உள்ள பயம். ஹிமாலயாவுக்கும் நமக்கு உள்ள பயம். அங்கே வந்து நீங்கள் ஈவன் பெரிய ஆன்டி எர்த்குவாக் கட்டடங்கள் கட்டினாலும் ஹிமாலயாங்கிற மலை வந்து ஆபத்தான மலை. அது வந்து கடல்ல இருந்து தற்காலிகமாக வந்த மலை தானே ஒழிய இயற்கை மலை கிடையாது.
இமயமலை வந்து இவ்வளோ பெரிய மலையா இருக்க சொல்ல அங்க இருக்க 30,000 மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உயிர் சேதங்கள் அதிகமா இருக்கும் இல்லையா சார்?
இல்லைங்க, உங்களுக்கு 30,000 இல்லை, அதெல்லாம் 3 லட்சம் மக்கள் கணக்கெல்லாம் எடுத்திங்கன்னா 30,000 கோடி.
30,000 கோடி. சாரி, அதை மட்டும் ஒரு வாட்டி கேட்டு அதை இன்னொரு வாட்டி கேட்டுடுறேன் சார்.
அதான் மக்கள் 30,000 கோடி, இல்லை 30 கோடியாவது இருக்கும். அதான் 30,000 கோடி. நான் 30,000 கோடியில் 30,000 கோடிங்கிற நான் 3 கோடி ஜனங்களை எடுத்துங்களேன். 3 கோடி மக்களை நம்ம இந்தியாவில் 140 கோடியில் 3 கோடி மக்கள் அழியிறாங்கன்னா எவ்வளோ பெரிய உயிர் சேதம், பொருள் சேதம், தேசிய சேதம், பாதுகாப்புக்கு, அப்புறம் அரசனுடைய நஷ்டம், அந்த லாஸ் அண்ட் டேமேஜஸ்மாங்க, அதனுடைய இழப்பும் டேமேஜ், அதன் பாதிப்பும் இழப்பும் வந்து கணக்கிடவே முடியாது.
கணக்கிட முடியாத இழப்பு. இது தேசியத்துக்கு பேர் இடர், பேராபத்துங்கிறத விட கொடும் ஆபத்து. பேராபத்துங்கிறத விட இப்போ என்னமோ ஒரு பேர் வைக்கணும், கொடுமையான ஆபத்து. இதெல்லாம் வராமல் இருக்குன்னு வேண்டிக்கும்.
இது எப்போ வரும்னு நம்ம குறிப்பாக சொல்ல முடியுமா சார்? நம்ம எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் சார்?
இல்லைங்க, உங்களுக்கு நில அதிர்வுலாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கரெக்டாக சொல்லலாம். நில அதிர்வுலாம் ரெக்டர்லாம் வந்து அப்பப்போ மாறுறதானே. எப்படி பாருங்க, தகுடு தகுடாக அடிச்சிட்டு இருக்கும். அந்த அந்த முள் எவ்வளோ தூரம் எங்கே போகுது போகிறது அந்த நேரத்தில் பார்த்து சொல்ல முடியும். அது முன்னாடியே அது வந்து 7.7 போகிறேன் பார்த்துக்கன்னு சொல்லாது. அதிர்வை கணக்கு போகும்போது அப்போ தான் அதை கணக்கிட முடியும். அதனால் அந்த ஒரு குறைஞ்ச அதிர்வு உண்டு பண்ணும்பொழுது பாருங்கள், கொஞ்சம் நில அதிர்வு இருக்குது, கூடுமான இருக்கும் போல இருக்குது, கூடுதலாக ட்ரெண்டு கூட போயிட்டே இருக்கும். அதனுடைய அளவு மேலே மேலே ஏறிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வார்னிங் கொடுத்துறோம், இது இந்த அளவுக்கு போகலாம் அப்படின்னு அதனோட நகர்வு வேகத்தை வச்சு சொல்லிடுவாங்க.
ம். இப்போ இமயமலை வந்து நிறைய பேர் மக்கள் போகக்கூடிய இடம், அங்கே நிறைய மக்கள் இருக்காங்க இல்லையா சார்?
இல்லைங்க, ரோடு நெட்வொர்க்கே பார்த்தீங்கன்னா இமயமலையில் வந்து உங்களுக்கு ஒரு அசாத்தியமான தேசத்தினுடைய பெரிய சுற்றுலா தலங்கள் இருக்குது, ஆன்மீக தலங்கள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் ஆன்மீக தலம்லாம் பார்த்திங்கன்னா ஜம்முவில் வந்து வைஷ்ணவ தேவின்னு ஒரு கோயில் இருக்குது பக்கத்துலேயே. அதெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போகிறாங்க. ஆடி மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஆடிங்கிறது அங்கே சிராவண மாதம்பாங்க. சிராவண மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1,00,000 பக்தர்கள் போவாங்க. அதே மாதிரி பத்ரிநாத், கேதார்நாத்லாம் இருக்குது. அதுக்கு போகிற வழியெல்லாம் வந்து எல்லாம் ஹரித்வார் வழியாக தான் போயாகணும்.
எல்லாமே பாதிப்பு ஏற்படும்.
ஹரித்வார், ஸ்ரீநகர்னு ஊர் இருக்குது, அந்த வழியாக தான் போகணும். அந்த இடங்கள்லாம் பாதிச்சதுன்னா உள்ளே உள்ள பகுதி எதுக்குமே நீங்கள் போய் சேர முடியாது. அதை கனெக்ட் பண்ணி உள்ளே போய் சேரணும்னா அதெல்லாம் வந்து பல ஆண்டுகள் ஆகும். அதனுடைய சேதம் தான் நீங்கள் கணக்கிட முடியாத ஒரு இது. பயத்தை விட பீதியான நீங்கள் சொல்கிற செயல் வந்து அந்த ரோகர் சொல்கிறத, அமெரிக்கன் சயின்டிஸ்ட் சொல்கிறத நினச்சி பார்த்தா அது பீதி நமக்கே, எல்லார் உயிருக்கும் ஆபத்து தான்.
இந்தந்த மாதிரி முன்னெச்சரிக்கை இதெல்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்?
இது மாதிரி பேரிடருக்கு முன்னெச்சரிக்கை, இந்த பூமி அதிர்வுக்கெலாம் முன்னெச்சரிக்கைலாம் ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா களத்துக்கு போய் சேர்றதும் வாகனங்கள் தானே போகணும். எல்லாமே அங்கங்கே நீங்கள் எல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, பூமியே டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, ரோடு கீடு இல்லை, எங்கேயும் இல்லை, இல்லை நிலம் அதுலாம் பிளந்து கிடக்கு, ரோடு போக முடியாது, வாகனங்கள் ஓட்ட முடியாது, மக்கள் செல்ல முடியாது. அப்படின்னா வந்து வானவெளி நல்ல வானிலை இருந்துன்னா வான்வெளியாக தான் போவோம். அவ்வளோ பேருக்கு எப்படி வான்வெளியில் போகும்? எத்தனை பேரை காப்பாற்றுவீங்க, என்ன செய்வீங்க?
எதனால சார் இந்த வருஷம் மட்டும் இவ்வளோ நிலநடுக்கம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இல்லைங்க, அதே இப்போ நிலநடுக்கம் கூட, வானமண்டலத்தில் உஷ்ணம் கூட, வானமண்டலத்தில் வெப்பநிலை மாறிச்சு. அதுக்கெல்லாம் அந்த கார்பன் உமிழ்வு தான். கார்பன் உமிழ்வு உச்ச போக போக, ஆனால் அது பூமிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பூமி இந்த மாதிரி ஒரு இடர்பாடுகள், பூமிக்கு அடியில் இருக்கிற இடர்பாடுகளுக்கு காரணமே தெரியலை. ஓசியானிக் சேஞ்சஸ் தான். ஓஷனுடைய பிஹேவியர் வந்து காலநிலை மாற்றத்தால் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்கிறோம், அது வானமண்டலத்தை பாதிக்குது, வானமண்டலம் ஓஷனில் பாதிக்குது. அதனால் உங்களுக்கு நீர்நிலைகள் 3இல் 2 பங்கு நீர்நிலை தான் பூமியை. அவர்களுக்குள்ள அந்த பூமி நிலைகள் நீர்நிலைகளில் என்ன மாற்றமோ, அது என்ன எதுவும் அழுத்தத்தை கொடுக்குதா, ஏன் இந்த மாதிரி எர்த்குவாக் வரும்னு ஒரு கண்டுபிடிப்பே இல்லை. ஆய்வுகள் பின்னால் தாங்க தெரியணும். ஆனால் எப்படி இருந்தாலும் வானமண்டலம் மாறிடுச்சு, கடல் மண்டலம் மாறிடுச்சு, பூமியினுடைய தன்மையும் மாறிடுச்சு. ஏதோ இயற்கையினுடைய சதி, அது நம்ம மனிதர்களால் உண்டு பண்ணாமல் இயற்கையோடு சேர்ந்து வாழலையே, எல்லாம் செயற்கைக்கு போயிட்டோம். இன்னும் இயற்கையினுடைய மிரட்டல் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ரொம்ப நன்றி sir.
Thank you. நன்றி.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May 1, 2025. English, Hindi, Tamil and Telugu.